Welcome to Ammu's Kitchen. Ammu's கிச்சனில் இன்றைக்கி நாம் 13வது நாயன்மாரை பற்றி பார்க்க போகிறோங்க. 13வது நாயன்மார் ஆனாய நாயனார். இந்த ஐயா ஏன் வந்து ஆனாய நாயனார் அப்படின்னு பெயர் வந்தது அப்படின்னா, இவர் வந்து ஆயர் குலத்தில் பிறந்தவருங்க. ஆயர் குலம் அப்படின்னாவே ஆடு மாடு மேய்த்தல் தாங்க அவங்களுடைய முக்கியமான தொழிலாக இருந்தது. எங்கே பிறந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இருக்கக்கூடிய திருச்சி மாவட்டத்தில் திருமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தான் அவர் பிறந்தவருங்க. நல்ல ஒரு தெய்வ பக்தியோடு அவர் இருந்தார். பரசுராமேஸ்வரம் அப்படிங்கிறது தான் அந்த ஊரில் குடிகொண்ட எம்பெருமானுடைய நாமமாக இருந்தது. தினந்தோறும் திருநீர் பூசிக்கிட்டு அவர் வந்து 5 எழுத்தை ஓதுறது தான் அவருடைய வேலை. அது மட்டும் இல்லாமல் ஆடு மாடை மேய்ப்பாருங்க. ஆடு மாடை மேய்க்கும் பொழுது எப்பொழுதும் அவர் வந்து புல்லாங்குழல் இசைக்கக்கூடிய பழக்கம் அவருக்கு இருக்குது. அதனால் நல்ல அழகான எம்பெருமான் பாடல்களை எல்லாம் அந்த புல்லாங்குழலால் அவர் இசைப்பாருங்க. அது வந்து அவர் வந்து வாடிக்கையாக வச்சுருந்தார். அது மட்டும் இல்லை, எம்பெருமான் மீது அவர் எப்படி அவர் வந்து பற்று கொண்டார் அப்படின்னு பார்த்தா இசையால் தாங்க பற்று கொண்டார். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஆடு மாடு மேய்ப்பதனால அந்த பசுஞ்சாணத்தை எல்லாம் பக்குவமாக காய வச்சு திருநீர் தயாரிப்பதற்காக கோவில்களுக்கு இலவசமாக அவர் கொடுப்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் பால், தயிர், நெய், வெண்ணெய் இது எல்லாம் எம்பெருமான் அபிஷேகத்துக்காக கொடுப்பார். ஏன்னா எம்பெருமான் வந்து அபிஷேக பிரியர் இல்லையா? பெருமாள் வந்து அலங்கார பிரியர் அப்படின்னா எம்பெருமான் அபிஷேக பிரியருங்க. அதனால் இந்த அபிஷேகத்துக்காக அவர் பால், தயிர், வெண்ணெய், நெய் இப்படி எல்லாம் தினந்தோறும் அவர் கொடுத்துட்டு இருந்தார். பசுஞ்சாணத்தை காய வச்சு பக்குவமாக திருநீருக்காக கொடுத்தாரு. இப்படி இருக்கும்போது இவர் ஒரு நாள், ஒரு நாள் இல்லை, தினந்தோறுமே அவர் வந்து தன்னுடைய புல்லாங்குழலால் இசை வாசிப்பார். அந்த இசைக்கு மயங்காதவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க அந்த ஊரில். இவர் அந்த புல்லாங்குழலை இசைக்க ஆரம்பித்தா அங்கே இருக்கக்கூடிய அந்த அந்த இசையை கேட்டு கேட்டு தான் அவருடைய வயல்களில் இருக்கக்கூடிய பூக்கள், செடிகள்லாம் நல்ல அழகான பூக்களை தினந்தோறும் நிறைய பூ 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 வந்து பூக்குமா, சரிங்களா? அப்படி இருக்கும்பொழுது அந்த இசையால் அங்கே இருக்கக்கூடிய ஆடு மாடுகள் கூட தன் தாயிடம் அந்த கன்றுகள் வந்தால் கூட பாலை குடிக்காதான், அப்படியே மெய் மறந்து கேட்குங்களாம். அங்கு இருக்கின்ற அந்த மயில்கள் ஆடுகின்ற அந்த தொழிலை விட்டு மெய் மறந்து நிற்குமா இவருடைய இசையை கேட்டால். குயில்கள் பாடுகின்ற செயலையே மறந்துடுமா. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய பாம்பு, அப்புறம் மான், புலி, அதாவது காட்டில் இருக்கக்கூடிய புலிகள் இதெல்லாம் கூட ஒரு சேர நிற்குமா. எங்கேயாவது புலி, மான், பாம்பு ஒரு சேர இருக்குங்களா? இருக்காது இல்லையா? இந்த இசையை கேட்டு மெய் மறந்து தன்னுடைய செயல்களை மறந்து அதெல்லாம் இருக்கா. அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய மக்கள், மலைவாழ் மக்கள், பெண்கள் எல்லாமே இவருடைய இசையால் மயங்கி இருப்பாங்களாம். அப்படி ஒரு அழகான பாடல்களை எம்பெருமான் மீது புல்லாங்குழல் இசையாக அவர் வாசிப்பாருங்க.
இப்படி வாசிக்க வாசிக்க ஒரு நாள் இந்த இசையினுடைய ஓசை எம்பெருமானுடைய காதுக்கு கைலாயத்துக்கே கேட்டுச்சுங்களாம். அப்போ கைலாயத்தில் இருந்து எம்பெருமான் அப்படியே இறங்கி வராராம். எம்பெருமான் இறங்கி வந்து இவருடைய இசையை கேட்டு மெய்மறந்து நிற்கிறாராம். அதுக்கு பிறகு இவர் யாரை பார்க்குறாரு? எம்பெருமானை பார்க்கிறார். எம்பெருமானை பார்த்து அவருடைய காலில் விழுந்து வணங்கி கண்ணீர் மல்க நிற்கிறார். எல்லா சிவனடியார்களும் அப்படித்தான் இல்லையா? நமக்கு பிடிச்சவர் வந்து நம்ம முன்னாடி நின்னா, திடீர்னு வந்து நின்னா நமக்கு எவ்வளோ ஒரு ஆச்சரியம், சந்தோஷம், மகிழ்ச்சி இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இவர், அது கடவுள் எம்பெருமான் வந்து நின்னா எப்படி இருக்கும், கண்ணீர் மல்க கதறி அழுகுறார். அப்போ அவர் கேட்குறாரு, எம்பெருமான் அந்த பாடல் இசையை கேட்டு வந்த உடனே அங்கு அந்த கொட்டுகின்ற அருவி நீரெல்லாம் அப்படியே நின்று விட்டது. ஆறுகளெல்லாம் சலசலத்து ஓடாமல் அப்படியே நின்று விட்டது. இதை பார்த்து தான் அப்படியே கண் திறந்து கண்ணீர் மல்கி அழுகிறார். அப்போ எம்பெருமான் என்ன தெரியுங்களா கேட்டார்? அவருடைய கரங்களை பற்றி கொண்டு, என்ன, இந்நின்ற நிலையிலேயே என்பால் அணைவாய், இந்நின்ற நிலையிலேயே எம்பால் அணைவாய் அப்படி, அதாவது இந்த நிலையிலேயே நீ என்னுடன் வந்துவிடு அப்படின்னு அழைக்கிறார். எம்பெருமான் வந்துடு என் கூடன்னு அழைச்சா யார் இங்கே நிற்பாங்க இல்லைங்களா? அதனால் என்ன பண்ணுறாரு? எம்பெருமான் உடன் அழைத்து செல்கிறார். எங்கே போகிறாங்க? கைலாய மலைக்கு போகிறாங்க. அங்கே கைலாயத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாம் மலர் தூவி வரவேற்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்தணர்களெல்லாம் என்ன பண்ணுறாங்க? வேதங்கள் ஓதி இவரை வரவேற்கின்றனர். இவர் நெடுங்காலமாக இன்னும் கூட எம்பெருமானுடைய நிழலிலேயே இவர் அங்கே அமர்ந்திருக்கிறார். எங்கு? கைலாயத்திலே இருக்கிறார். யாரு? ஆனாய நாயனார். அப்படி அந்த அளவுக்கு எம்பெருமானை வந்து தன்னுடைய இசையால் வசப்படுத்தினார். இசையால் உலகத்தில், இந்த பூலோகத்தில் இருக்கின்ற எல்லா உயிர்களையும் தன் வசப்படுத்தினார். அதுபோல் இசையால் எம்பெருமானை வசப்படுத்திய பெருமை வந்து இந்த ஆனாய நாயனருக்கு இருக்குங்க. ஓகே, thank you. அடுத்த நாயனார் பற்றிய நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.